திருப்பத்தூரில் கால்நடைத்துறை நடவடிக்கை. வெறிநோய் தடுப்பிலிருந்து மக்களை பாதுகாக்க எண்பத்தி இரண்டு நாய்களுக்கு தடுப்பூசி செலுத்தினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் சீரணி அரங்கம் அருகில் மாவட்ட கால்நடை பராமரிப்புத்துறை மற்றும் திருப்பத்தூர் பேரூராட்சி சார்பில் செல்ல பிராணிகளுக்கான இலவச வெறிநோய் தடுப்பூசி முகாம் நடைபெற்றது. பேரூராட்சி தலைவர் கோகிலராணி நாராயணன் தலைமை தாங்கி இம்முகாமை தொடங்கி வைத்தார். இதில் எண்பத்தி இரண்டு வீட்டு வளர்ப்பு மற்றும் தெருநாய்களுக்கு வெறிநோய் தடுப்பூசி செலுத்தப்பட்டது. கடந்த ஆறாம் தேதி திருப்பத்தூர் பகுதிகளில் சுற்றித் திரியும் வெறிநாய் ஒன்று கடித்ததில் மூன்று வயது குழந்தை முதல் அறுபத்தி ஒன்பது வயது முதியவர் உட்பட எட்டு பேர் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் திருப்பத்தூர் பேரூராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட கால்நடை பராமரிப்புத்துறை இன்று திருப்பத்தூர் பகுதிகளில் சுற்றித் திரியும் தெருநாய்கள் மற்றும் வீட்டில் வளர்க்கும் நாய்களுக்கு தடுப்பூசிகள் செலுத்தும் முகாம் நடத்தினர். இந்த முகாமில் அறுபது நாய்களுக்கு தடுப்பூசி செலுத்தப்பட்டது. இந்த முகாமில் வெறிநோய் தடுப்பூசி போடுவதுடன் துண்டு பிரசுரங்கள் வழங்கி வெறிநோய் தடுப்பு குறித்த விழிப்புணர்வும் நோய் தடுப்பு மாத்திரையும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து சமஸ்கான் பள்ளிவாசல் தெரு, வாடியன் கோயில் தெரு, பெரியார் நகர், வசந்தம் நகர், கே கே நகர் பகுதிகளில் சாலையில் சுற்றித் திரிந்த இருபத்தி இரண்டு நாய்களுக்கும் தடுப்பூசி செலுத்தப்பட்டது. திருப்பத்தூர் நகர் பகுதிகளில் எண்பத்தி இரண்டு நாய்களுக்கு தடுப்பூசி போட்டதற்காக பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்தது. இதேபோன்று கிராம பகுதிகளுக்கும் சென்று முகாம் நடத்தி நாய்களுக்கு வெறிநோய் தடுப்பூசி செலுத்த வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. இந்த நிகழ்ச்சியில் திருப்பத்தூர் கால்நடை மருத்துவமனை உதவி இயக்குநர் பாலசுப்ரமணியன், நெற்குப்பை கால்நடை உதவி மருத்துவர் பாலகிருஷ்ணன், திருக்கோஷ்டியூர் கால்நடை உதவி மருத்துவர் அருண், முதுநிலை கால்நடை மேற்பார்வையாளர் முத்தையா, மாரிதாசன், கால்நடை பராமரிப்பு உதவியாளர்கள் முருகானந்தம், அக்பர் அலி, முகமது யாசின், பேரூராட்சி துப்புரவு மேற்பார்வையாளர் மோகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
தூக்கி மேல வை தம்பி, தூக்கி மேல வை.
என்ன பேரு? என்ன பேரு? பிரியாவா? தியா. தியா மிஸ் ஆகும். தியா.
சரிங்க.
தியா. மம்மி பேரு என்ன? லக்ஷ்மி. அதான் தமிழ் பேரா கொடுத்துருக்கா லக்ஷ்மி. லக்ஷ்மி.
Good good Lakshmi.
நீங்க மேலே ஏத்துங்க இப்போ.
இன்னைக்கு உங்களுக்கு எக்ஸிபிஷன் தான், வாங்க. உங்க பேர் என்ன?
திருப்பத்தூரில் கால்நடைத்துறை நடவடிக்கை. வெறிநோய் தடுப்பிலிருந்து மக்களை பாதுகாக்க எண்பத்தி இரண்டு நாய்களுக்கு தடுப்பூசி செலுத்தினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் சீரணி அரங்கம் அருகில் மாவட்ட கால்நடை பராமரிப்புத்துறை மற்றும் திருப்பத்தூர் பேரூராட்சி சார்பில் செல்ல பிராணிகளுக்கான இலவச வெறிநோய் தடுப்பூசி முகாம் நடைபெற்றது. பேரூராட்சி தலைவர் கோகிலராணி நாராயணன் தலைமை தாங்கி இம்முகாமை தொடங்கி வைத்தார். இதில் எண்பத்தி இரண்டு வீட்டு வளர்ப்பு மற்றும் தெருநாய்களுக்கு வெறிநோய் தடுப்பூசி செலுத்தப்பட்டது. கடந்த ஆறாம் தேதி திருப்பத்தூர் பகுதிகளில் சுற்றித் திரியும் வெறிநாய் ஒன்று கடித்ததில் மூன்று வயது குழந்தை முதல் அறுபத்தி ஒன்பது வயது முதியவர் உட்பட எட்டு பேர் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் திருப்பத்தூர் பேரூராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட கால்நடை பராமரிப்புத்துறை இன்று திருப்பத்தூர் பகுதிகளில் சுற்றித் திரியும் தெருநாய்கள் மற்றும் வீட்டில் வளர்க்கும் நாய்களுக்கு தடுப்பூசிகள் செலுத்தும் முகாம் நடத்தினர். இந்த முகாமில் அறுபது நாய்களுக்கு தடுப்பூசி செலுத்தப்பட்டது. இந்த முகாமில் வெறிநோய் தடுப்பூசி போடுவதுடன் துண்டு பிரசுரங்கள் வழங்கி வெறிநோய் தடுப்பு குறித்த விழிப்புணர்வும் நோய் தடுப்பு மாத்திரையும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து சமஸ்கான் பள்ளிவாசல் தெரு, வாடியன் கோயில் தெரு, பெரியார் நகர், வசந்தம் நகர், கே கே நகர் பகுதிகளில் சாலையில் சுற்றித் திரிந்த இருபத்தி இரண்டு நாய்களுக்கும் தடுப்பூசி செலுத்தப்பட்டது. திருப்பத்தூர் நகர் பகுதிகளில் எண்பத்தி இரண்டு நாய்களுக்கு தடுப்பூசி போட்டதற்காக பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்தது. இதேபோன்று கிராம பகுதிகளுக்கும் சென்று முகாம் நடத்தி நாய்களுக்கு வெறிநோய் தடுப்பூசி செலுத்த வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. இந்த நிகழ்ச்சியில் திருப்பத்தூர் கால்நடை மருத்துவமனை உதவி இயக்குநர் பாலசுப்ரமணியன், நெற்குப்பை கால்நடை உதவி மருத்துவர் பாலகிருஷ்ணன், திருக்கோஷ்டியூர் கால்நடை உதவி மருத்துவர் அருண், முதுநிலை கால்நடை மேற்பார்வையாளர் முத்தையா, மாரிதாசன், கால்நடை பராமரிப்பு உதவியாளர்கள் முருகானந்தம், அக்பர் அலி, முகமது யாசின், பேரூராட்சி துப்புரவு மேற்பார்வையாளர் மோகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
விடு, கீழே விடு. ஆ, ரைட். பச்சை கலரு.
அப்படியே ரிலீஃப் பண்ணுங்க. ஆ, அப்படியே ரிலீஃப் பண்ணுங்க.
இங்கிட்டு வந்துருங்க, இங்கிட்டு வந்துருங்க.